Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதாவது பிப்ரவரியுடைய 12ஆம் தேதி தான் இன்று. இன்று தமிழ் மாதம் ஆக்சுவலி தையுடைய கடைசி 30ஆம் நாள் கிழமை. ஆக்சுவலி இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன்கிழமை. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமான ஒரு புதன்கிழமை கிடையாது. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த புதன்கிழமை ஒரு பயங்கரமான புதன்கிழமை என்று சொல்லலாம். இந்த புதன்கிழமை என்ன அப்படி சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது தை பௌர்ணமியானது இன்று வந்திருக்குங்க. பௌர்ணமி ஓகே, அது என்ன தை பௌர்ணமி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி, அதனால் இந்த பௌர்ணமி தை பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. தை பௌர்ணமியான இன்று பிரபஞ்சத்தில் அதிக சக்திகள் வந்து நிறைந்து இருக்கு. இன்றைய நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது. நம்ம விதி மாறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் உருவாகக்கூடிய யோகங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் மாற்றங்கள் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஒரு சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், ஒரு சில ராசிகளுக்கு ஆபத்தாக இருக்கும். அதிர்ஷ்டமோ ஆபத்தோ நம்ம ராசிக்கு என்னங்கிறத நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடையணுங்கிறதுனால இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமி எப்பேற்பட்ட பலனை தருங்கிறத சொல்ல போகிறேன். இந்த தை பௌர்ணமி மகர ராசியில் சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். மகர ராசி அன்பர்கள் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த தை பௌர்ணமியுடைய அதிர்ஷ்டம் 2 வாரத்துக்கு உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த தை பௌர்ணமியில் மகர ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, பலன் என்னங்கிறத பார்க்கலாம். அதே போல் மகர ராசி அன்பர்கள் இன்றைய தை பௌர்ணமியில் நீங்கள் ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அதை செய்தால் உங்களுடைய பண கஷ்டம்லாம் உடனே தீரும். அந்த பண கஷ்டம் தீர என்ன பரிகாரம் செய்யணுங்கிறது நான் வீடியோவில் வந்து கடைசியாக சொல்கிறேன். அதையும் வந்து தெளிவாக தெரிஞ்சு பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு இப்போ மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த தை பௌர்ணமியிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். அதாவது சதா வெளியிடங்களுக்கு சென்று இனிமேல் உங்கள் அனுபவத்தை நீங்கள் நிறைய கற்றுக்கொள்ளணும். ஆக்சுவலி நீங்கள் அனுபவத்தை ஒரு பக்கம் கற்றுக்கொள்வது குறிக்கோளாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இயற்கை சூழலை ரசிக்கணும். இப்படியெல்லாம் உங்கள் மனசை நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக வைத்துக்கொள்ளணும். இப்படி சந்தோஷமாக வைத்து கொண்டீங்கன்னா உங்கள் தலையெழுத்து நிச்சயம் மாறும். அது மாறுவது எப்படிங்கிறத தான் உங்களுக்கு சிறப்பு பலனாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன்.
ஆக்சுவலி உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு அத்தியாவசிய பொருட்களால் உங்களுடைய சம்பள அடிப்படையில் அரசு கடன் பெற்று அதனை பூர்த்தி செய்து கொள்வதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதாவது உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நீங்கள் ரொம்ப நாளாக வந்து ஒரு சில கனவுகள் வைத்திருப்பீங்க. ஆனால் அந்த கனவுகள் நினைவாகிறதுக்கு நிறைய போராடியும் தோல்வியை மட்டும் சந்திச்சிருப்பீங்க. அப்படி தோல்வியை சந்தித்த உங்கள் வாழ்க்கையில் சின்ன ஒளியானது வீசப்போகுது. ஆமாங்க, இந்த தை பௌர்ணமியில் உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்குது. அதனால் உங்களுடைய சம்பளம் வாங்குறீங்கள்ல, அதனோட அடிப்படையில் உங்களுக்கு என்ன தொகை வந்து உங்களுக்கு வந்து வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தொகையை அரசு மூலியமாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கடன் வந்து பெறுவீங்க. அப்படி கடன் பெற்று அதனை வந்து நீங்கள் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்படி உங்களுடைய உத்தியோகத்தில் வரக்கூடிய காசை கொண்டு உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்று இந்த தை பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த தை பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் இந்த மாதிரி கடன் வாங்கி உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பூர்த்தி செய்து கொள்ளுங்க. நெக்ஸ்ட்டு வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி வியாபாரம் செய்யக்கூடிய மகர ராசிக்காரங்க உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட சில டெஸ்ட்டுகள் செய்து அதன் பின்பு பொறுப்பை வந்து ஒப்படைங்க. எடுத்தோடனே அவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைத்து மாட்டிக்கொள்ளாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா நன்மை உங்களுக்கு கிடைக்காது. அதனால் நீங்கள் ஒரு விஷயம் வந்து நீங்கள் மற்றவங்க கிட்ட செய்ய சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த விஷயம் அவங்கக்கிட்ட வந்து ஒரு டெஸ்ட்டு மாதிரி வைத்து கொடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. வீடு கட்ட வேண்டும் என்ற நீண்ட நாள் ஆசையெல்லாம் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இருக்குல்ல, அதெல்லாம் நிறைவேறுவதற்கு இந்த டைம் வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஸோ வாய்ப்பை வியாபாரம் செய்கிறவங்க கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்களுக்கு நஷ்டம் தோல்வி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் உங்கள் மகர ராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு தலைவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப தலைவிகள் நீங்கள் வரவுக்கேற்ற செலவினை திட்டமிட்டு செய்யணுங்க. அப்போ தான் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ஆக்சுவலி இந்த மாதிரிலாம் நீங்கள் செயல்பட்டிங்கன்னா உங்கள் கணவரிடம் பாராட்டு நீங்கள் பெற முடியும். கணவரோடு திட்டு வாங்காமல் நல்லா நிம்மதியாக இருக்க வரவுக்கேற்ற செலவினை வந்து பிளான் பண்ணிக்கோங்க. வரவு ஒரு ரூபா இருந்தால் 8 செலவு பண்ணி 8 சேமிக்கணும். அந்த மாதிரி ஒரு குணத்தோடு நீங்கள் செயல்படணும். அப்படி திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா கணவருடைய பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் லைஃப்பில் வந்து நிறைய சேர்த்து வைக்க முடியும். ஸோ இது மகர ராசி குடும்ப தலைவி பெண்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அதுக்கப்புறம் நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலை அமையும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ஆக்சுவலி கலைஞர்களாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க படப்பிடிப்பிற்கு குறித்த நேரத்திற்கு சென்று விடுங்க. இல்லைனா நீங்கள் அந்த படத்திலிருந்து போகுவதற்கு வாய்ப்பு இருக்குது, அதாவது வெளியே போவதற்கு வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற காலதாமதத்தை தவிர்த்துக்குங்க. தேவையான விஷயத்துக்கு காலதாமதமானால் கூட பிரச்சனை இல்லை. தேவையற்ற விஷயங்களுக்கு காலதாமதம்லாம் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பயங்கரமாக உங்கள் துறையில் அடியை ஏற்படுத்தும். அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க தேவையற்ற காலதாமதத்தை தவிர்த்துக்குங்க. அதுதான் உங்களுடைய துறைக்கு நல்லது. அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை எதையும் வேணான்னு சொல்லாதீங்க. எல்லா வாய்ப்பையும் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் ஒரு அங்கீகாரம் உங்களுடைய கலைத்துறையில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க எந்த ஒரு வாய்ப்பையும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லா வாய்ப்பையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக பயன்படுத்திக்குங்க. அப்புறம் ஃபைனலாக மாணவ மாணவிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில் யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் நீங்களே இன்ட்ரெஸ்டோடு படிக்கணும். அப்போ தான் உங்களுக்கான பலனை நீங்கள் பெற முடியும். உடல் நலத்தில் கூட அங்கங்கே உடல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மறுத்து போகிற மாதிரி உணர்வீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மகர ராசிக்காரங்க ஒரு முறை மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்க. ஆக்சுவலி உடல் ரீதியாக உங்களுக்கு சில பாதிப்புகள் வர மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதனால தான் ஒரு முறை மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது என்பதை உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். ஸோ மாணவ மாணவிகள் மட்டும் உங்களுக்கான ப்ராப்ளங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா உடனடியாக அதை இந்த பௌர்ணமிக்கு பிறகு சரி பண்ண ட்ரை பண்ணுங்கள். இதுதாங்க மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட தை பௌர்ணமி பலன்கள். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த தை பௌர்ணமியில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா பண கஷ்டம், கடன் பிரச்சனைலாம் காணாமல் போகும். ஸோ கடன் பிரச்சனை காணாமல் போக என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம். மிகவும் சிறப்பு வாய்ந்த இன்றைய இந்த தை பௌர்ணமி நாளில் உங்கள் ராசிக்காரங்க சில குறிப்பிட்ட பொருட்கள் வீட்டில் வாங்கி வைத்து வழிபட்டிங்கன்னா பலவிதமான கஷ்டங்கள் தீரும். ஆக்சுவலி வழக்கமாக வீட்டில் விளக்கேற்றும் போது நமக்கு என்ன பிரச்சனை தீர வேண்டுமோ அதற்குரிய பொருளை வாங்கி பூஜையில் வைத்து வழிபட்டால் அந்த பிரச்சனை தீரும், தெய்வீக அருளும் கிடைக்கும். ஸோ அதே போல தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்றைய நாள் நாம் சின்னதாக ஒரு விஷயம் செய்தாவே பல மடங்கு பலன் கிடைக்கும். அனைத்து பௌர்ணமிகளும் விசேஷமான தெய்வீக சக்தி நிறைந்த நாள் என்றாலும் தை, சித்திரை, ஐப்பசி, கார்த்திகை உள்ளிட்ட சில மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு தனியான சிறப்பு இருக்குது. அதில் இன்று தை பௌர்ணமி. ஸோ இன்றைய இந்த தை பௌர்ணமி நாளில் வீட்டில் நீங்கள் வாங்கி வைக்க வேண்டிய முக்கியமான பொருள் செவ்வாழைப்பழம். இது மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான பொருள். இதை வாங்கி வீட்டில் வைத்தீங்கன்னா மகாலட்சுமி வீட்டுக்கு வந்து பணப்பிரச்சனை தீரும். அடுத்ததாக இந்த நாளில் வீட்டில் வாங்கி வைக்கக்கூடிய மற்றொரு பொருள் சோம்பு இல்லைன்னா பெருஞ்சீரகம். இதுவும் பணத்தை இருக்கக்கூடிய தன்மை கொண்டது. ஆக்சுவலி இது கடன் பிரச்சனை இருப்பவர்களுக்கு சிறிதளவு சோம்பினை இன்று வீட்டில் வாங்கி வைத்து வழிபட்டிங்கன்னா உங்கள் கடன் பிரச்சனை சரியாகும். அதனால் கடன் பிரச்சனை சரியாகிறதுக்கு இன்றைய நாள் இந்த பொருளை ரெண்டையும் வாங்க மறக்காதீங்க.
ஸோ இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட பரிகாரம். ஸோ பரிகாரம் என்ன, உங்களுக்கான பலன் என்னங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சு பலன் அடைஞ்சிருப்பீங்க. ஸோ நீங்கள் பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.